உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்கள். எல்லா ஐஸ்வர்யங்களும், எல்லாவித யோகங்களும், எல்லாவித தொழில் யோகங்களும், செல்வ யோகங்களும் பெற்று சிறந்து வாழ அந்த இறைவனை சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா அன்போடு அந்த இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நீங்கள் எல்லாரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முக்கியமாக தனம் செல்வம் பெருகட்டும். அதற்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் பணம்தான் பிரதானம். அந்த பணம் தரும் வழிகளுக்குரிய குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகின்றோம். குரு மகா பெயர்ச்சி ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற காலம். தனம் பொருள், தனம் பொன் பொருள் செல்வத்திற்கு அதிபதி குரு பகவான். உலகமெங்கும் உலகத்திற்கே படியளக்கின்ற தனத்தை படியளக்கின்ற குரு பகவான், உலகத்திற்கு அத்தனை செல்வங்களை தருகின்ற குரு பகவான், தனத்தை தருகின்ற குரு பகவான். ஆக பொன் பொருள் செல்வம் மட்டுமல்ல, பல லட்சங்களை பல கோடிகளை கொட்டி தருகின்ற குரு பகவான் யாருக்கெல்லாம் கொட்டி தரப்போகின்றார்? ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவ வாழ்க்கையை கடந்து செல்வதற்கு பணம் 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 பணமே பிரதானமாக விளங்குகின்ற அந்த பணம் பெறும் வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான் ஒருவர் மட்டுமே. எல்லா ராசிக்காரர்களுக்கும் பணம்தான் முக்கியம், பணம்தான் பிரதானம். ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வதற்கு கையில காசு வேணும். அப்படிப்பட்ட நாலு காசு சம்பாதிக்கக்கூடிய வழிகளை, அந்த யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் எந்த ராசிக்கு, எந்தெந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை தரப்போகின்றார்? எந்த ராசிக்கு லட்சக்கணக்க லட்சக்கணக்க எந்த ராசிக்கு கொட்டி தரப்போகின்றார்? எந்தெந்த ராசிக்கெல்லாம் கோடிக்கணக்க கொட்டி தரப்போகின்றார்? எந்த ராசிக்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் கொட்டி தரப்போகின்றார்? வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு விறுவிறுப்பான வியாபாரத்தை பெருக்கி வியாபார விருத்தியை ஏற்படுத்தி பணத்தை வாரி வழங்குவாரா?
பிசினஸில் இருப்பவர்கள், வியாபாரத்தை, அதாவது சொந்த தொழில் பிசினஸில் இருப்பவர்களுக்கு அதிரடி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவாரா? திடீர் யோகத்தை ஏற்படுத்துவாரா? அதே நேரம் தொழில் அதிபர், மிகப்பெரிய தொழில் அதிபர்களுக்கு மிகப்பெரிய கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற யோகத்தை தரப்போகிறாரா? சினிமா அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறாரா? திடீர் கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்த போகிறாரா? ஆக யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட யோகத்தை, எப்படிப்பட்ட செல்வங்கள், பணம் பெறும் செல்வங்க யோகங்களை தரப்போகின்றார் என்பதை அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை இந்த குரு பெயர்ச்சியுடைய பணம் தனம் பெறும் வழிகளை தருகின்ற அந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பு பலன்களை துல்லியமாக பார்க்க போகின்றோம். மேசம் முதல் மீனம் வரை. இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர். அதாவது நல்ல கவனிங்க, இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களையும் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ, நம்ம எல்லாம் அந்த பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அந்த பிரம்மனால் தான் இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒவ்வொரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஒரே முறைதான் பிரம்மனால் படைக்கப்பட்ட முறை, பஞ்சாங்க முறை. எல்லாருக்கும் சரியாக நடக்கின்ற சிறந்த யோக பலன்களை இந்த பிரம்மன் படைத்திருக்கிறார். அந்த பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? நம்ம எல்லாம் பிரம்மன் படைத்திருக்கிறார். அவர்தான் அந்த பிறப்பு முதல் இறப்பு வரை அத்தனை யோகத்தையும் அவரால் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பஞ்சாங்க முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக உங்களுடைய பிரச்சனைகள், உங்க வாழ்க்கை நீண்ட நாள் பிரச்சனைகள் என்ன? எவ்வளவு நாள் கல்யாணம் முடியல, எவ்வளவு நாள் வேலை கிடைக்கல, முக்கியமா அரசாங்க வேலைக்கு பணம் கட்டி ஏமாந்துட்டீங்களா, அரசாங்க வேலை கிடைக்கலையா, தொழில் நாளுக்கு நாள் மோசமா போகுதா, கடனுக்கு மேல் கடன் ஆகிட்டு இருக்கீங்களா, குடும்பத்தில் ஒரே பிரச்சனையா, கல்யாணம் முடிஞ்சு எத்தனையோ வருஷமாய் குழந்தை இல்லையா, சொத்து பிரச்சனைகளா, அரசாங்க அரசியலில் சாதிக்க முடியலையா? சினிமா துறையில் சாதிக்க முடியலையா? பணம் கொடுத்து ஏமாந்துட்டீங்களா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து, என்னத்த ஜாதகம் பார்த்து அவர் அப்படி சொல்றாரு, இவர் அப்படி சொல்றாரு, அவரும் நடக்க மாட்டேங்குது. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. ஒன்று ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லை ஜோசியர் சொல்லக்கூடிய ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இங்கே அந்த தவறு வரவே கூடாது. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது ஐயா. இதுதான் உண்மை. ஆக இது பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும், கீழே நம்பருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. கண்டிப்பாக நிச்சயமாக உங்கள் எதிர்கால பலன் துல்லியமான முறையில் கணித்து சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். நீங்க செய்ய வேண்டியது ஒரு முன்பதிவு. இப்ப மேசம் முதல் மீனம் வரை உலகத்திற்கெல்லாம் படியளக்கும் அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்கள், தனத்தை செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சியுடைய சிறப்பு பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிக துல்லியமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு ராசி குரு மகா பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசிக்கு. மிதுன ராசியில் பெயர்ச்சி அடைந்திருக்கின்ற அந்த மிதுன ராசிக்குரிய பலன்கள். மிதுன ராசியில தான் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். அந்த மிதுன ராசியினுடைய பலன்களை பார்க்க போறோம். இப்ப ஒரு ராசிக்கு பலன் பார்க்கும் பொழுது எந்த ராசியில் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறாரோ அந்த ராசிக்கு அதிபதியான புதன் மிகப்பெரிய லாபஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்ற சூரியனோடு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். குரு பெயர்ச்சியாகும் போது அந்த நேரத்தில் மற்ற கிரகங்களின் வலிமை எப்படி இருக்கின்றது பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது ரிஷப ராசியிலிருந்து 11/5/2025 பகல் 1:24 மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். அந்த பெயர்ச்சி அடைகின்ற அந்த நேரம் என்பது அந்த நேரத்தில் மற்ற கிரக வலிமை எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கின்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் குரு 7 10க்குரியவராகி உலக வெற்றி தரக்கூடிய இடத்தில், நல்ல பதவி யோகமும் தன யோகமும் செல்வ யோகமும் திருமண யோகமும் புத்திர யோகமும் மிகப்பெரிய பேரும் புகழோடு வாழக்கூடிய நல்ல யோகத்தில் சிறப்பான யோகத்தில் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். ஜென்மகுரு என்று யாரும் தவறாக நினைத்து விட வேண்டாம். ஆனால் கிரக வலிமை தான் முக்கியம். அதாவது பொதுவாக பொதுவான சாஸ்திரம், அதாவது அந்தணன் 10ல் இருந்தால் அவதி எல்லாம் வந்து சேரும், ஜென்ம குரு அப்படின்லாம் பொதுவான ஒரு விதிகள். அந்த பொதுவான விதிகள் அந்த பெயர்ச்சி ஆகும்போது அப்படி நடந்து விடாது. அந்த பெயர்ச்சி ஆகின்ற காலத்தில் கிரகங்கள் வலிமையாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும். அதுபோல் மிக சிறந்த வலிமையோடு தான் இந்த குரு பெயர்ச்சி ஆகியிருக்கிறது. ரிஷபராசி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்த குரு மிக சிறந்த வலிமையோடு பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. முதலில் அந்த மிதுன ராசியில் இருக்க மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைந்தவுடன் அந்த மிதுன ராசிக்கு அதிபதி முதலில் லாபஸ்தானத்தில் உச்சம், அதாவது உச்சம் பெற்ற சூரியனோடு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இது ஒரு முதல் வெற்றி. ஆக இதனால் கல்வி யோகம், தனயோகம், பதவி யோகம், வியாபாரத்தில் முன்னேற்றம் என்று சிறப்பாக பெறக்கூடிய எதிர்பாராத செல்வங்களை, எதிர்பாராத சொத்துக்களை பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக ஏற்படும். அடுத்து மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டக்காரகன் திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று அதற்குரிய குரு பகவான் உங்க ராசியில் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். மீன ராசியில் ஐந்தாம் அதிபதி மீன ராசியில் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று மிகப்பெரிய தொழில் யோகத்தை, செல்வ யோகத்தை, பதவி யோகத்தை பேரும் புகழோடு தரப்போகிறார். எதிர்பாராத செல்வங்கள். ஏற்கனவே கணவன் மனைவிகள் ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்தா கண்டிப்பா வந்து மனைவி ஸ்தானத்துக்குரிய உங்க இடத்துக்கு வந்துருச்சு. ஏழாம் அதிபதி உங்க இடத்துக்கு வந்துட்டு இதுக்கு அர்த்தம் என்ன? கணவன் மனைவிகள் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் மனைவி என்னை மன்னித்தருளுங்கள், ஒருத்தருக்கு ஒரு புரிஞ்சு கொள்ள நேரம், ஒருவருக்கு ஒரு புரிந்து கொள்ள வேண்டிய பிரிந்தவர் ஒன்று கூட, பிரிந்தவர் ஒன்று கூடக்கூடிய நேரம், குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நேரம், வருமானங்கள் பெருகக்கூடிய இடம், பதவிகள் பெறக்கூடிய பதவிகள், பெரிய பதவிகள் வரக்கூடிய நேரம், மகிழ்ச்சியான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய குரு, மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரக்கூடிய குரு, நல்ல பதவியை தரக்கூடிய குரு பயிற்சி. ஆக குரு பகவான் எப்பொழுதுமே நன்மைகளை தரக்கூடியவர், தீமைகள் செய்வது எப்பொழுதுமே அவர் விரும்புவதில்லை. நல்ல கவனி, குரு பகவான் எப்பொழுதுமே எந்த இடத்தில் இருந்தாலும் நன்மைகளை செய்வார். ஆனால் மற்ற கிரகங்களால் அவர் செய்ய முடியாத மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை ஏற்பட்டால் அவரால் நன்மைகளை தர முடியாது. ஆனால் இந்த குரு பயிற்சியில் சாதகமான கிரக அமைப்புகள் இருக்கின்றது. மிதுன ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை, செல்வ யோகத்தையும், திடீர் அதிர்ஷ்ட யோகத்தையும், திடீர் லாட்டரி யோகத்தையும், நல்ல பதவி யோகத்தையும் தரக்கூடிய இடத்தில் இந்த குரு அந்த நேரத்தில், அப்படிப்பட்ட நேரத்தில் குரு பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. நேரம் முக்கியம், அந்த கிரக வலிமைகள் முக்கியம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதற்கு முன்னேறே இப்போ வந்து குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி ராகு கேது பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த ராகு கேது சரியில்லை, சரியான பெயர்ச்சி அல்ல, மிதுன ராசிக்கு நல்ல இடத்தில் பெயர்ச்சி ஆகவில்லை என்றால் குருவால் பலன் தர முடியாது. ராகு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குரு இருக்கக்கூடிய இடத்தை எண்ணினால் 5ஆம் இடம். ராகு கும்பத்தில் இருக்கிற பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. மிதுனி மீனத்திலிருந்து கும்பத்தில் பெயர்ச்சி அடைந்திருக்கிறது. இந்த ராகு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குரு தற்போது பெயர்ச்சி அடைந்திருக்கின்ற மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு ராகுக்கும் குருவுக்கும் எப்படிப்பட்ட உறவு என்று பார்த்தால் திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. பேரும் புகழ், பணம், செல்வம், பதவி யோகம், சொத்து யோகம், புத்திர யோகம், தன யோகம் என்று எல்லா யோகத்தையும் தரக்கூடிய இந்த ராகு குரு இருக்கக்கூடிய அமைப்புகள் அவ்வளவு சிறப்பு பெறுகின்றது. ராகு பெயர்ச்சி சரியில்லை என்றவர்களால் குருவால் பலன் தர முடியாது. ஆக குரு எப்படிப்பட்ட நேரங்களில் அவரால் பலன் தர முடியாது என்பதுதான் முக்கியம். ஆனால் இந்த பெயர்ச்சியில் வந்து ராகு பெயர்ச்சி என்பது சரியான இடத்தில் குருக்கு பலன் தரக்கூடிய இடத்திலும் ஒருவருக்கொருவர் ராகுவால் குருவுக்கு நம்மை குரு, அதாவது குருவினுடைய யோகத்தை ராகு பெற்று செய்வார், ராகுனுடைய யோகத்தை குரு பெற்று செய்வார். அதே போல அந்த கேது பெயர்ச்சி அடைந்து இருக்கின்ற அந்த இடம் வந்து சிம்ம ராசி. முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறக்கூடிய இடமாக மூன்றாம் இடத்தில் உறவுகள் வெற்றி, உறவுகள் மூலம், நண்பர்கள் மூலம், அதாவது எல்லா வித பிரச்சனையும் தீரக்கூடிய இடத்தில் கேது இருக்கக்கூடிய நிலை, முயற்சியெல்லாம் வெற்றி பெறக்கூடிய இடம். அதற்குரிய சிம்மராசிக்கு அதிபதியான சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார் லாபஸ்தானத்தில். அப்போ உறவுகளால் நண்பர்களால் மிகப்பெரிய யோகத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல யோகமான காலமாக அமைகிறது. அதாவது ஒரு நல்ல காரியம் தொடங்கும் போது கூட இருந்தவனே குழி பறிச்சிருவான். ஆனால் இங்கே அப்படி இல்லை, கூட இருந்தவர்களால் நன்மைகள் யோகங்கள் பெறக்கூடிய நிலை ஏற்படும். இப்போ அவர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். முக்கியமாக செல்வங்கள் சேரும். சிறப்பாக இருக்குங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதில் எந்த மாற்றம், சூப்பர் பிரமாதம். குரு பயிற்சி என்பது மிதுன ராசிக்கு ரொம்ப டாப்பில் போக போகிறீங்க. ஏன்னா உலகத்திற்கே செல்வ நாயகன் உங்கள் இடத்துக்கு வந்துட்டார். கோடிகளை லட்சங்களை பல உலகிற்கு தரக்கூடிய செல்வ நாயகன் குரு பகவான் தனகாரகன் உங்கள் இடத்துல வந்துட்டார், உங்கள் ராசிக்கு வந்துட்டார். கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாரும் சந்தேகம் இருந்தால் கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. கண்டிப்பாக உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா இது சித்தர் வாக்கு, பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட உங்கள் தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சாஸ்திரப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. கணித்து சொல்வைதான் தவறு ஏற்படுகின்றது. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.